அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோரைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நவகிரகங்களில் ராகு கேதுக்களை தவிர மற்ற கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஏழு ஓரைகளின் சிறப்பு அம்சங்களையும் அதில் என்னென்ன காரியங்கள் செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். முதல்ல வந்து நம்ம இப்போ குரு ஓரையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் குரு ஓரையுடைய சிறப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். பொதுவாக நாள் செய்வதை நல்லோர் செய்யார் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதாவது ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து நம்ம ஒரு காரியம் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நாளே அந்த நல்ல நேரமும் அந்த நல்ல ஓரையும் அந்த நம்ம பார்த்த அந்த ந திதி நட்சத்திரம் எல்லாமே அந்த நல்ல எல்லா நல்லது கூடி வரும்போது அந்த நாளே நம்ம அந்த செயலை வந்து நமக்கு வழி நடத்தி நல்லபடியாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை தந்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு நாள் வந்து நம்ம நல்லதாக அமைச்சிட்டோம் அப்படின்னா, எந்த ஒரு காரியம் நல்ல காரியங்கள் செய்யும்போது இந்த மாதிரி அமைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்கள் நமக்கு ஏற்படும். அந்த நாள் செய்வதை விட நல்லோர்கள் செய்ய மாட்டார்கள். நல்லோர்கள்னால் உங்களுக்கே தெரியும், நல் நிறைய நல்லது செய்கிறவங்க. அந்த நல்லோர்களுக்கு மேலே நாள் வந்து நல்ல நமக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி ம பழமொழியே இருக்குது. இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து குரு ஓரையை பற்றி நம்ம விளக்கங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக குரு ஓரையில் பார்த்திங்கன்னா எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். நல்ல காரியங்கள் செய்வதற்கு உகந்த ஓரை எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல குரு ஓரை தான். இந்த குரு ஓரையில் வந்து குழந்தைகளுக்கு சம்பந்தமான எந்த ஒரு சுபகாரியங்களும் கண்டிப்பாக செய்யலாம். குரு ஓரையில் அவங்களுக்காக நகை வாங்குறது, அப்புறம் பள்ளியில் சேர்ப்பது, வித்தியாரம்பம் ஆரம்பிப்பது, இந்த மாதிரி குரு ஓரையில் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு என்ன சுபகாரியங்கள் செய்தாலும் கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி கோவில்களுக்கு செல்ல விரும்புவது, குலதெய்வத்தை வழிபடுவது, ஆன்மீக சுற்றுலா செல்வது, அப்புறம் குருமார்களை போய் சந்தித்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, பெரிய பெரிய சான்றோர்களை போய் சந்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு பெரிய நம்மளை விட ஒரு மதிப்பு மிகுந்தவர்களிடம் போய் அதாவது நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குரு ஓரையில் போய் வாங்கலாம். அது கண்டிப்பாக நமக்கு நிறைய நன்மையை கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த காரியங்கள் செய்வதற்கு குரு ஓரை ரொம்பவுமே சிறந்தது. இப்போ கோவில் பணி துவங்கிறதுக்கு, அப்புறம் கோவிலில் நம்ம ஏதாவது நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு, இந்த மாதிரி இதெல்லாம் கோவில் கட்ட ஆரம்பிப்பதற்கு, இந்த மாதிரி எந்த ஒரு சுப காரியமாக இருந்தாலும், கோவில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சம்பந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஏதாவது ஆன்மீக சம்பந்தமான பாடம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும், மந்திர உபதேசம் கேட்கணும் அப்படின்னாலும், பக்தி பாடல் கேட்பதற்கும் பக்தி கதைகள் கேட்பதற்கும் இந்த குரு ஓரை ரொம்பவுமே சிறந்தது. திருமண சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் குரு ஓரை மிக சிறந்தது. திருமணம் செய்வதற்கு, இப்போ ஏதாவது ஒரு நம்ம வெற்றி விழா எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, ஊர் திருவிழா இந்த மாதிரி ஏதாவது விழா நடத்தணும் அப்படின்னாலும் சரி, இந்த குரு ஓரையில் கண்டிப்பாக அந்த காரியங்கள் ஆரம்பிக்கலாம். பாட்டு, நடனம் இந்த மாதிரி கலைத்துறையில் ஏதாவது சாதனை செய்வதற்காக அதில் நம்ம ஏதாவது கற்றுக்க போகணும் அப்படின்னு நினச்சாலும் குரு ஓரையில் கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கடன் கொடுக்க, கடன் வாங்க, அப்புறம் இந்த நகைகள் திருமணத்திற்காக நகைகள் வாங்குறதுனாலும் சரி, இல்லை ஏதாவது தங்கம் நமக்கு வாங்கணுன்னாலும் சரி, கண்டிப்பாக குரு ஓரையில் வாங்கினீங்க அப்படின்னா கண் கண்டிப்பாக ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கும், வீட்டுக்கு நில நிலவாசல் அமைப்பதற்கும், இந்த மாதிரி வீடு சம்பந்தமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி குரு ஓரையில் தாராளமாக செய்யலாம். ரொம்பவுமே நல்லது. வீடு கிரகப்பிரவேசம், பால் காய்ச்சறது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சி செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக குரு ஓரை ஏற்றதாக தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா குரு ஓரை வந்து மூன்று லட்சம் தோஷங்களை போக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகமே இருக்குது. நம்ம குரு ஓரை அது என்ன லக்னம் எப்படி இருந்தாலும் சரி, நாள் வந்து அந்த நாள் நம்ம செய்யக்கூடிய காரியம் வந்து கிரக அமைப்பு எப்படி மோசமானதாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த நல்ல ஓரையில் நம்ம செஞ்சோம், குரு ஓரையில் செஞ்சோம் அப்படின்னா அது கோடி தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி அந்த குரு ஓரைக்கு இருக்குது. அதனால் குரு ஓரையில் எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் கண்டிப்பாக சுபகாரியங்கள் செய்யலாம். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்திற்கு புறம்பான காரியங்கள் மட்டும் குரு ஓரையில் செய்யக்கூடாது. தீய காரியங்கள், தீய எண்ணங்கள் தோன்றுறது, யாருக்காவது ஏதாவது நம்ம செய்யணும் இந்த மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு அப்படின்னா அது எதுவுமே இந்த குரு ஓரையில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. பொதுவாக அந்த மாதிரி காரியம் எப்போவுமே செய்யக்கூடாது. குரு ஓரையில் செய்யக்கூடாதுன்னா அதுதான், நம்ம தீய காரியங்கள் எதுவுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. பொதுவாக குரு வந்து கோச்சாரத்தில் ராசிக்கு, நம்ம ராசிக்கு சந்திர ராசிக்கு ரெண்டு நாலு ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களில் இருக்கும்போது அந்த குரு வந்து நம்ம ராசிக்கு பலம் பொருந்தியவராக இருப்பார். இன்னும் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு இந்த ஏற்கனவே நம்ம குரு ஓரையும் பார்த்து குருவும் நம்ம சந்திர ராசிக்கு இந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் செய்கிற காரியம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் அந்த குரு வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ கோச்சார ரீதியாகவும் இருந்து உங்கள் ஜாதகத்துலேயும் குரு பலம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குரு ஓரை உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். எந்த ராசிக்காரர்களுக்கு குரு ஓரை சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக குரு ஓரை சிறந்ததாக தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து கண்டிப்பாக நவகிரகங்களில் சுபகாரகன், அதே மாதிரி தனகாரகன், சந்தானகாரகன், இந்த மாதிரி அனைத்திற்கும் புகழ் பெற்றவர் வந்து குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு பகவான் அப்படி ஒரு சுபர், சுபகிரகம். அந்த ஓரை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் வந்து கோடி புண்ணியங்களையும் சேர்க்கும். நம்ம என்ன தடை இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். காரியம் வெற்றி வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக, எந்த சந்தேகமும் கிடையாது அதில். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.